வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நவகிரகம் எப்படி வந்தது, நவகிரகத்தின் பயன் ஏற்கனவே நான் நிறைய வீடியோ போட்டிருந்தேன். இன்றைய வீடியோ கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல தெளிவாக நவகிரகம் எப்படி படைக்கப்பட்டது என்ற வரலாற்றையும் பதிவிட்டு இருக்கின்றேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நவகிரகங்கள் என்றால் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகியவை தான் நம்ம நவகிரகங்கள் என்று சொல்கின்றோம். நவகிரக வழிபாடு செய்வதனால் தீமைகள் நீங்கி நன்மை உண்டாகும். நவகிரகங்கள் எப்படி உருவானது, அதற்கு என்ன காரணம், நவகிரகங்களை உருவாக்கியவர் யார், அதை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பிரபஞ்சத்தை படைத்த சிவபெருமான் உலகில் உள்ள உயிர்களை படைக்க பிரம்மா என்னும் நான்முக கடவுளையும் படைத்தார். உயிர்களை படைச்சா போதுமா? ஆனால் உயிர்களை காக்கணும் இல்லைங்களா? படைக்கப்பட்ட உயிர்களை காக்கணும் இல்லைங்களா? அதனால் விஷ்ணுவையும் சிவபெருமான் தான் படைத்தார். உயிர்களை உருவாக்குவது பிரம்மர் என்றால் அந்த உருவாக்கப்பட்ட உயிர்களை காப்பது விஷ்ணு. ஆக மொத்தம் பிரம்மரும் விஷ்ணுவும் சிவபெருமானால் படைக்கப்பட்டவங்க. ஆனால் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழிலை மேற்கொண்ட பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் உலகில் படைக்கப்பட்ட உயிரினங்கள் அனைத்துமே யாவும் முக்தி என்னும் பிறவா நிலையை அடைய முடியவில்லை. உயிர்களை படைச்சிடுறாங்க. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். நல்லவர்களாக தான் எல்லாரும் பிறக்கின்றார்கள். அவர்கள் வளரும் சூழ்நிலையில் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடுகின்றார்கள். அப்போது உயிர்கள் அனைத்தும் அவங்களுக்கு பிறவியே வேண்டாம், இந்த பிறவியே போதும் என்று பிறவா நிலையை அடைய முடியவில்லை என்று சிவபெருமான் யோசிக்கிறார். ஓர் உயிரினம் பிறவா நிலையை அடைய வேண்டும் என்றால் தன் கர்ம வினைகளை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். ஓர் உயிரினங்கள் அவங்க செய்கிற பாவங்கள், புண்ணியங்கள் அதற்கேற்ற மாதிரி அவங்க கர்ம வினைகள் அனுபவிப்பார்கள்.
அவங்க வந்து எத்தனை இந்த பிறவியில் செய்த தவறுக்கு தொடர்ந்து அவங்க 7 பிறவி எடுத்தாலும் 7 பிறவியில் அவங்க என்னவா பிறக்கிறாங்களோ அது அந்த 7 பிறவியிலும் அவங்களுக்கு வந்து துன்பம் வந்து அவங்கள வந்து சேரும். ஒரு உயிரினங்களும் அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. அதனால்தான் நம்ம செய்கிற பாவங்கள் நம்ம வந்து யாருமே கவனிக்கலைன்னு நம்ம இருக்கக்கூடாது. இறைவன் மேலொருவன் நாம் செய்யும் தவறுகளை நாம் செய்யும் புண்ணியங்களையும் அவர் கண்காணித்து கொண்டு தான் இருக்கின்றார். உயிரினங்களுக்கு பிறவா வரம் தர முடியவில்லை என்றால் பாவங்களும் செய்கின்றார்கள், புண்ணியமும் செய்கின்றார்கள். அவர்கள் செய்த பாவ புண்ணிய பலன்களை அவங்க அனுபவிச்சுத்தான் வர வேண்டும். அவங்க செய்த பாவங்களை கழித்து விட்ட பிறகுதான் அவங்களுக்கு பிறவா வரம் வந்து கிடைக்கும். பாவமே செஞ்சிட்டே இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பிறவிக்கு மேலே பிறவி எடுப்பாங்க, 7 பிறவி எடுப்பாங்க. அந்த பிறவிகளில் அவங்க படுற துன்பங்கள் கடுமையாக இருக்கும். இந்த ஒருத்தர் வந்து நல்லா நல்லா அன்னதானம் செய்பவர்கள், நன்மையே செய்பவர்கள், நல்ல குணங்கள் இருப்பவர்களும் இருப்பார்கள். ஆனால் அவங்கள சில காரணங்களால் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வசதி இருக்கும், எல்லாம் இருக்கும், பணத்துக்கு குறை இருக்காது, எதுவுமே இருக்காது. அவங்க சில காரணங்களால் ஏன் கஷ்டப்படுறாங்க? நான் இந்த பிறவியில் யாருக்கும் மனதார கூட ஒரு தீங்கும் செய்யலையே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கு ஒன்று போய் ஒன்று வருது, உடம்பு முடியாமல் போகுது, மன கஷ்டம் இருக்குது, என்னால் சந்தோஷமாக இருக்க முடியலையே. காரணம் முப்பிறவியில் செய்த வினை. நமக்கு தெரியாது முன்ன பிறவியில் நம்ம என்ன தவறு செய்தோம் என்று. அந்த பிறவியில் செய்த பலனை இந்த பிறவியில் நாம் அனுபவிக்க வேண்டியது தான். நாம் ஒவ்வொரு பிறவிலும் நாம் செய்யும் பாவங்கள் நமக்கு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும், புண்ணியங்களும் நம்மை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். பாவ புண்ணியமே நம்ம பாவமே செய்யாமல் நல்லது மட்டும் செஞ்சு நல்லவர்களாக வாழ்ந்தால் எந்த பிறவிலும் நமக்கு வந்து பாவமே வேண்டாம், நான் வந்து எனக்கு இந்த பிறவி ஒன்றே போதும், இனி ஒரு பிறவி வேண்டாம் என்று இறைவனிடம் நாம் வேண்டிக்கிட்டே வந்தோம்னா நம்ம தப்பே செய்யாமல் யார் மனசும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூட கூடாது. அது கூட ஒரு பாவ செயல்தான். ஒருவருடைய மனம் நோகும்படி வலிக்கும்படி பேசினோம்னா அவங்க வந்து அதனால் கஷ்டப்படுவாங்க. அதுவும் ஒரு வகையில் பாவ கணக்கில் தான் சேரும். அதனால் எப்போவுமே யாரிடமும் கோபம் படாமல் ஒருத்தரை பற்றி பொறாமப்படக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், அதில் நாமும் நல்லா இருக்கணும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற எண்ணங்களுடன் நம் வாழ்க்கை வாழ்ந்தால் பிறவி இருக்காது. இதனை யோசித்து தான் சிவபெருமான் நினைக்கிறாரு.
முக்தி என்னும் பிறவா நிலைமையை படைக்கும் உயிர்கள் அனைத்தும் அவங்களுக்கு கிடைக்கணும்னா என்ன வழி என்று யோசிக்கிறார்கள். அடுத்து சிவபெருமான் உடனே என்ன செய்கிறாரு? நவ நாயகர்களை உருவாக்குறாரு. சிவபெருமானுக்கு மட்டும் இந்த நவநாயகர்கள் கட்டுப்பட்டவர்கள். 9 நவகிரகம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க தான். உடனே வந்து சிவபெருமான் உருவாக்கலை. இவங்க வந்து முனிவர்களுக்கு ரிஷிகளுக்கு மகனாக பிறந்து அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பலவித கலைகளை கற்று, முனிவர் ரிஷிகள் வந்து எப்பவுமே வந்து தவறு செய்ய மாட்டாங்க. அவங்களோட குழந்தைக்கு வழிகாட்டியாக இருப்பது மட்டும் இல்லை, பல்வேறு கலைகளை கற்றுக் கொடுத்தது மட்டும் இல்லை, பல்வேறு இன்னல்கள் இடைஞ்சல்களை அனுபவித்து நவகிரக மண்டலத்தில் இணைந்தார்கள். 9 கிரகங்கள். சிவபெருமானால் உபதேசிக்கப்பட்ட பாவம் புண்ணிய கணக்கை செயல்படுத்தும் செயல் அதிகாரியாகவும் நவகிரகங்கள் செயல்படுகின்றார்கள். நவகிரகங்களுக்கு செயல்படுத்தும் அதிகாரம் மட்டும்தான் உண்டு. ஆனால் மன்னிக்கும் அதிகாரம் அதிதேவதைகளுக்கு மட்டும்தான் இருக்கும். நவகிரகத்தை வழிபடுறதுனால நாம் செய்யும் பாவத்திற்கு ஏற்ற தண்டனை வந்து கட்டுப்படும். அவங்களுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு அவங்கள வழிபடுறோமோ அந்த அளவுக்கு அவங்க பலனை கொடுப்பாங்க. நவகிரகங்களை வணங்குபவனை காட்டிலும் அதிதேவதைகளை வணங்குவது சிறப்பு. நவகிரகங்களை வணங்குவது சிறப்பல்ல என்று சொல்லலை. நவகிரகங்கள் நாம் வழிபடுவதனால் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம செய்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பலனை அனுபவிக்கலாம். அவங்கள வந்து வழிபட்டு சிறப்பாக அவங்கள வந்து நம்ம வழிபடுறதுனால நவகிரகங்கள் மனம் குளிர்ந்து நமக்கு கிடைக்கின்ற பாவத்திற்கு ஏற்ற புண்ணியத்துக்கேற்ற நமக்கு கிடைக்கின்ற தண்டனைகள் அது வந்து கட்டுப்படும் என்று சொல்லப்படுகிறது. குற்றவாளியை சட்டத்தை காக்கும் காவலர்கள் என்ன செய்வாங்க, நம்ம இந்த நவகிரக பூஜையெல்லாம் பண்ணுறோம், நவகிரக வழிபாடெல்லாம் பண்ணுறதுனால நம் காலத்துக்கு பிறகு குற்றவாளியை சட்டத்தின் முன்னாடி இழுத்துட்டு போகும் காவலர்கள் அடித்து உதைத்து இழுத்து செல்வார்கள். அந்த மாதிரி செல்லாமல் அவங்கள வந்து நவகிரக வழிபாடு செய்வதனால் அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு வந்து அந்த மாதிரி துன்புறுத்த மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டார்கள். ஆனால் நாம் செய்யும் கர்ம வினைக்கு நமக்கு அதற்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும், அதற்குரிய தண்டனை கிடைக்கும். அப்போ வந்து நம்ம இனிமேல் பாவமே செய்யாமல் புண்ணியங்கள் எவ்வளோ தூரம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு புண்ணியங்கள் செய்ய வேண்டும். மனிதனுடைய ஒவ்வொரு செயலும் நவ கிரகங்களின் ஆட்சியின் அமைவதுதான். சிவபெருமானிடமிருந்து உருவான நவ கிரகங்கள் நம் வாழ்க்கையில நம்மை சூழ்ந்துள்ளனர், உறவுகளாக சூழ்ந்துள்ளனர். நவகிரகங்களின் முதலாவது வந்து சூரியன், அவர் வந்து தந்தை. இரண்டாவது சந்திரன். சந்திரன் வந்து தாய், சகோதரர், சகோதரி, கணவராகவும் நவகிரகங்களின் சொல்லப்படுகிறது. மூன்றாவது செவ்வாய். நான்காவது வந்து புதன், மாமன் மைந்துனர். ஐந்தாவது குரு, புத்திரர்கள், குழந்தைகள். ஆறாவது சுக்கிரன், மனைவி, நண்பர்கள் சூழ்ந்து இருப்பார்கள். ஏழாவது சனி, பணியாட்கள். எட்டாவது ராகு, தந்தை, தாத்தாவாக சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது வந்து கேது, தாய் வழி தாத்தாவாக சொல்லப்படுகின்றது. சொல்லுவாங்க, நவகிரக கட்டத்தை பார்த்துட்டு தாய் மாமனுக்கு ஆகாது, அம்மாவுக்கு ஆகாது அப்படின்னு அந்த நவகிரக கட்டங்களை பார்த்து சொல்லப்படும் ஜாதகங்கள். ராகு கேது இருந்தால் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படி வந்து சொல்லப்படுகின்றது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. அந்த பரிகாரம் நாம் செஞ்சோம்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நவகிரகங்களில் இருக்கின்றது. நவகிரக வழிபாடு வந்து நாம் செய்யும் கர்ம வினைகளை குறைப்பதற்காக தான் இந்த நவகிரக வழிபாடு, அதாவது கட்டுப்படுத்துவது. நமக்கு ஏற்படும் துன்பங்கள் பெரிய அளவு இல்லாமல் தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அந்த துன்பங்களை குறைப்பதற்காக நவகிரக வழிபாடு செய்யப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.